அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய தற்காப்பு யுத்தங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை தற்காப்பு யுத்தங்களில் கலந்து கொண்டார்கள் என்று வினவப்பட்டது. பத்தொம்போது என்று பதில் சொல்லப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நீங்களும் பங்கெடுத்த தற்காப்பு யுத்தங்கள் எத்தனை என்று கேட்கப்பட்ட போது பதினேழு என்று குறிப்பிட்டார்கள். இவற்றில் முதல் தற்காப்பு யுத்தம் எது என்று கேட்கப்பட்ட போது உஷைர் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி கதாத்தா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்பது நான்கு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் பல தற்காப்பு யுத்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அவற்றில் சில முக்கியமான தற்காப்பு யுத்தங்கள் பத்ர், உஹத், அஹஸாப், ஹைபர், ஹுனைன். இந்த தற்காப்பு யுத்தங்கள் இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்தில் நடைபெற்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கலந்து கொள்ளக்கூடிய பெண்களையும் சிறுவர்களையும் துன்புறுத்தாதீர்கள், அவர்களை கொல்லுவதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களாக சிறுவர்களாக இருந்தால் அவர்களை துன்புறுத்தாதீர்கள், அவர்களை கொல்லாதீர்கள் என்று யுத்த நெறிமுறைகளை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். போர் செய்பவர்கள் போர் புரியாது விலகினால் நீங்கள் அவர்களோடு போர் செய்ய வேண்டாம் என்று இஸ்லாமிய மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. உங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் அதை எதிர்கொள்ளுங்கள். அவர்கள் இல்லை என்று விலகி போய்விட்டால் நீங்களும் விலகி கொள்ளுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் நூற்றி தொன்னூற்றி இரண்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கலகக்காரர்கள் கலகத்திலே இருந்து விலகிவிடின் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. அநியாயம் செய்பவர்களை தவிர்த்து மற்றவர்கள் மீது அத்துமீறல் அறவே கூடாது என்று இஸ்லாம் மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே சொல்கின்றான், உங்களை எதிர்த்து போர் புரிய முற்பட்டோரை அல்லாஹ்வின் வழியில் நீங்களும் எதிர்த்து போரிடுங்கள், அதில் எல்லை கடந்து விட வேண்டாம். ஏனெனில் அல்லாஹ் எல்லை கடப்பவர்களை, அதாவது அத்து மீறுபவர்களை நேசிப்பதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் நான்கு சூரத்து நிசா வசனம் எழுபத்தி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எதிரிகளிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களின் தற்காப்பு சாதனங்களை உங்களுடன் எடுத்துச் சொல்லுங் செல்லுங்கள். சிறு சிறு கூட்டங்களாகவோ அல்லது அனைவரும் ஒன்று சேர்ந்தோ செல்லுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தருகிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளை தடுத்து செய்த தற்காப்பு யுத்தங்கள் தான் இஸ்லாமிய போர்களாக அமையப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே யுத்தங்களுடைய நெறிமுறைகளை, யுத்தங்கள் சம்பந்தப்பட்ட வசனங்களை தெளிவுபடுத்துகின்ற விஷயங்களை நாம் ஆராய முற்படுகின்ற போது தெளிவானதொரு வழிகாட்டுதல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அறப்போரிடுவதும் அதற்காக பிற நற்செயல்கள் புரியவும் நாட்டம் கொள்வதும் உண்டு. போருக்கு புறப்படும்படி நீங்கள் அழைக்கப்பட்டால் உடனே அந்த தற்காப்பு யுத்தத்திற்கு செல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஏழு எட்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாமிய வந்ததற்கு பின்பாக நடைபெற்ற யுத்தங்கள் யாவுமே தங்கள் மீது போர் தொடுக்க வந்தவர்களை எதிர்கொள்வதற்காக வேண்டி செய்யப்பட்ட தற்காப்பு யுத்தங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தற்காப்பு யுத்தத்திலேயும் விதிமுறைகள், நெறிமுறைகள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த நெறிமுறைகளை உலகத்திற்கு வழிவகுத்து கொடுத்தார்கள் என்பதும் ஒரு முக்கியமான செய்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தற்காப்பு யுத்த நெறிமுறைகளை புரிந்து கொண்டு வாழ்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளை ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.